வா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்.
இது ஒரு எண்ணம் கிடையாது. மனங்கிறது எண்ணங்கள் தொகுப்பு. எண்ணங்கள் தொகுப்புனா அனுபவங்களின் தொகுப்பு. ஒவ்வொரு கண்ணில் பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது எல்லாம் ஒரு ஒரு வித அனுபவங்கள். இந்த அனுபவங்களுடைய தொகுப்பாக உள்ளே வைத்துக்கொண்டு இது சரி, தவறு, நல்லது, கெட்டது, உயர்வு, தாழ்வு, லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி, மான, அவமான, இகழ்ச்சி, புகழ்ச்சி இப்படி சொல்லி நம்மெல்லாம் ஒரு டிசைன் ஆக்கி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அமைப்பில் அவனவனுக்கு மனம் என்ன இருக்குது இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு மனம் இருக்குது, எல்லாருக்கும் மனம். நம்ம தனக்கு யூகித்ததெல்லாம் ஒரு மூட்டையை கட்டிக்கிட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வச்சு பார்த்துட்டே இருக்கும் மனம். அந்த மனம் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கோ அதை பார்த்த உடனே இது அழுகணுமா, சிரிக்கணுமா, கொதிக்கணுமா, புலம்பணுமா, கோவப்படணுமா, ஆத்திரப்படணுமா எல்லாமே அது மனம் டிசைன் பண்ணி வைக்கும். ஆனால் ஆத்மாட்ட என்ன இருக்குது? ஆத்மாக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஆத்மா ஆத்மா எல்லாமே உணர்ந்து ஆத்மாக்கு அனுபவத்தில் இருக்கும்.
ஒரு அனுபவமாக இருக்கும். ஆனால் அந்த அனுபவத்தில் இந்த மன ஓட்டங்கிறது உங்கள் உங்கள் இது. அப்போ மன ஓட்டம், மன இயக்கம், மன இயக்கம் உங்களுடையது, ஆத்மா இயக்கம் இறை இயக்கம். அப்போ இறை இயக்கத்தில் ஆத்மா இருக்குது, இறை இயக்கமாக இருக்குது. இறை வேற ஆத்மா பிரிக்க முடியாது. அப்போ இறை இயக்கத்தில் ஒன்றுமே இல்லை, அது நடந்துகிட்டு இருக்கு, அது வெளிப்பட்டு கொண்டு இருக்கின்றது, அது அனுபவ உணர்வாக இருக்குது. ஆனால் அந்த உணர்வைத்தான் நாம் மனமும் வைத்துக்கொண்டு அதை ஒரு முடிவாக தீர்மானமாக வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டே இந்த உலக விஷயங்களை பார்ப்பதால் அந்த கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, அரிப்பதெல்லாம் ஒன்று வச்சுக்கிட்டு அது ஒரு உணர்வுக்குள்ளே சிக்கி அது இன்பம் துன்பம் நல்லது கெட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கு தவிர ஆத்மாக்கு எதுவுமே ஏற்படுவதில்லை. ஆனால் தான் எல்லாரும் ஒவ்வொரு குணங்களில் ஒவ்வொரு இயல்புல இருக்கிறாங்க. ஆனால் ஆத்மா ஏதாவது இங்கே ஆத்மா இவங்க வேறையா, இந்த ஆத்மா வேறையா? ஆத்மா ஒன்றா தான் இருக்கு. ஆத்மா இந்த வேறு கிடையாது. ஆனால் மன அமைப்பில் வேறுபாடு இருக்குது. இப்போ நான் சட்டை போட்டிருக்கேன், வேஷ்டி, இது சேலை, சுடிதார், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே எல்லாமே பார்க்குறதுக்கு வெவ்வேறு அழகு அழகு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது மன ஒரு அமைப்பு. ஆனால் ஆராய்ந்து பார்த்தா, உள்ளாங்கி பார்த்தா எல்லாமே நூல் என்கிற ஒரே ஒன்று இருக்குது. நூலு தான் இப்படி விதவிதமாக இருக்குது. அப்போ அப்போ நூல் ஒன்றுங்கிறது தான் ஆத்மா. இப்போ ஆத்மா நூலுக்கு ஏதாவது டிசைன் இருக்கா? இல்லை. ஆனால் நூல் இணை இணைக்கக்கூடிய இணைப்பில் எல்லாமே வடிவமைக்குது. அந்த வடிவத்தை பார்த்து அனுபவிக்கும் போது மனம் உட்காந்துக்கிறது. அந்த வடிவத்தை எடுத்துட்டு நூலை மட்டும் பார்த்தா ஆத்மாவும் கிடைக்குது. அப்பயே தான் இந்த உலகம் முழுவதும் பார்க்குற காட்சிகள்லாம் ஒன்று ஒன்று பார்க்குறீங்க, நுகர்றீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. இது இப்படி, இது அப்படி, அது நல்லது கெட்டது இப்படி சொல்ல சொல்ல மனசு தோன்றுச்சுனால் அனுபவிச்சா மனசு. ஆனால் எதுவுமே தோணாமல் அனுபவிச்சதுன்னா ஆத்மா. இப்போ எதுவுமே தோணாமல் அனுபவத்துக்கு நீ வர்றதுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுது. அந்த புரிதல் தான் ஞானம். அப்படி ஞானத்தால் பார்த்துட்டா எதுவுமே உண்மை இல்லாத தோணும் போது அங்கே மனம் அடங்கிக்கின்றது. இல்லை பக்தியில் போய் எல்லாமே ஒன்று தான், எல்லாம் இறைவன் தான், இறைவனோட அம்சம்தான் அப்படின்னு பார்த்தா பார்க்கடமெல்லாம் இறைவனை தெரியும் போது மனம் அடங்கிறது. இதை பேச மனசை மூடி பேச மூச்சை கவனிக்க தியானம் பண்ண அப்படி போயிட்டீங்கன்னால் மனம் அடங்கி அங்கே ஆத்மாவை கிடைக்குது. அது இல்லைன்னா நம்ம செய்கிறதெல்லாம் காரியமெல்லாம் இறை சேவையாக சேவை செஞ்சிட்டீங்கன்னால் அப்பயே மனம் அடங்குகின்றது. அப்போ மனம் அடக்குவது தான் இந்த நம்ம தி ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏன் சொல்கிறேன்னா, ஆத்மாத்ம வாழ்க்கை என்ன சொல்கிறேன்னா, மனதை அடக்குவது, மனதை கட்டுப்படுத்துவது, மனதை நிர்மூலமாக்குவது, அதுதான் நம்முடைய நோக்கமாக எடுத்துக்கொண்டால் எல்லா செயல்களும் ஆத்மாத்ம அனுபவத்தில் நீங்கள் ஆத்மா உணர முடியும். அப்போ மனம் இயங்காத போது அங்கே ஆத்மா உணர்வு கிடைக்குது. மனம் இயங்கும் போது யார் இயங்குறாங்க? இந்த நான் என்கிற அகம்பாவம், நானுங்கிற ஒரு அகம்பாவம் இயங்குகிறது. இந்த நான் எடுத்துட்டு மனம் போயிடுச்சுன்னா எல்லாம் இறைபாவத்தில் இருப்பீங்க, இறைபாவம் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சுகத்தை அணிவிக்கும் போது, சுமையில்லாத ஒரு சுகம், சுமையில்லாத ஒரு சுகம் அணிவிக்கும் போது தான் நீங்கள் ஆத்மானத்தை இருப்பீங்க. ஒரு சுமையோடு இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளும் அது மனம் இயங்குகின்றது. இதுதான் மனதுக்கும் உணர்வுக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம். புரியுதா? உள்ளங்கள் நம்ம என்னென்ன இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மூணாக பிரித்து புரிஞ்சுக்கணும். ஒன்று அறியாமல் இருப்போம், இல்லை அறிவுடைமை இருக்கணும், இல்லை அறிவில் இருக்கணும். அறியாமைங்கிறது என்ன, அறிவுடைமை என்ன, அறிவுனா என்ன? நீங்கள் இந்த புலன்கள் மனம் ஒன்று அனுபவி, மனம்ங்கிற ஒன்றை வச்சு தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம் வாழ்க்கையில். எல்லாமே மனதின் அனுபவங்கள் தான். இந்த புலன் சார்ந்த அனுபவங்கள், இந்த புலன் வைத்துக்கொண்டு மட்டுமே நீங்கள் முடிவு பண்ணி மனசை அனுபவிச்சா அது அறியாமல் போயிடும். இந்த புலன் சார்ந்த விஷயங்களிலிருந்து விடுபட்டுட்டு இந்த மனம் புத்தி சார்ந்து, புத்திங்கிறது என்னது? உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா? புத்தி புத்தி கெட்டு போச்சாங்கிறோம். புத்தி கெட்டு போச்சா எப்போ சொல்கிறோம்? எப்போ சொல்கிறோம் புத்தி கெட்டு போச்சான்னு?
ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சா அது மாதிரி.
ஏதோ தவறு நடக்கும்போதோ தப்பு செய்யும் போதோ அது வந்து உனக்கு ஆகாத போதோ அது மற்றவங்களுக்கு பிரச்சனை ஆகும் போதோ என்ன சொல்கிறோம்? உனக்கு புத்தி கெட்டு போச்சா அப்படிங்கிறோம். அப்போ இந்த புலன்களுக்கு மட்டுமே நீ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு மனம் இயங்கினால் அது அறியாமை. அது சரி, அது சரி தவறுன்னு பார்க்காது. அந்த கண்கள் இப்போ பார்த்த உடனே உன்னை பார்த்த உடனே ஆசை வருது, வருதா இல்லையா? பார்த்த ஆசை வந்துடுது. சோத்தை பார்த்து தின்றோன்னு தோணிடுது. இந்த டைம் வந்தால் சோத்தை தேடிடுது. அப்போ டைம் வந்த உடனே பசிக்கு, எனக்கு இந்த மெய் பசிக்குது, அப்போ சோத்தை தேடுது. அப்போ இது நம்ம என்ன பசி, இது பசிக்கா இல்லையா, இப்போ என்ன சாப்பிடலாம் அப்படி போகாது. பசிச்சு சாப்பிடணும், பார்த்தா சாப்பிடணும். அப்படி இந்த புலன்களுக்கு மட்டுமே அது இடம் கொடுத்து மிச்சம் எதுக்கு இடம் கொடுக்காம போய் நீ பண்ணீங்கன்னா அது அறியாமை ஒரு தன்மையாக வந்துடும். அறிவுடைமைனா மனசும் புத்தியும் தான் வளரும், புலனுக்கு போகாது. சரியா? இப்போ ஒரு நகை பார்க்கணும். இப்போ என் கையில் இருக்குது, என் கையில் வந்து ரெண்டு விதமான நகை வச்சுருக்கேன். இப்போ இங்கே பழசு அழுக்கு பிடிச்ச நகை, இது பழசு அழுக்கு, இது பல பல ஜொலிக்கிற நகை. இந்த அம்மா, அம்மா உங்களுக்கு நகை தர்றேன், உங்களுக்கு இந்த அழுக்கு பிடிச்ச நகை வேணுமா இல்லை பளபளப்பு நகை வேணாம்? கரெக்டாக சொல்லுவீங்க.
நான் பளபளப்பாக இருக்கிற தங்க நகை வேணும், இது அழுக்கு பிடிச்ச நகை. அப்போ நீங்கள் நான் கொடுத்தேன், போட்ட உடனே எனக்கு போட்டுக்கிறீங்க, பார்க்க நல்லா அழகாக ஜொலிக்கிறாங்க. உடனே ஜொலித்த உடனே சந்தோஷம் மனசுக்குள்ள. அம்மா நீங்கள் போட்டுருக்க நகை கேட்டேன் கொடுத்தேன், நீங்கள் போட்டுக்கிறது கவரிங் நகை, இங்கே தங்க நகை, பழசா இருக்கலாம், இது தங்க நகை, இது கவரிங் நகை அப்படின்னா இப்போ எதை கேட்பீங்க? கேட்பீங்க. அப்போ முதல்ல எதை பார்த்து கேட்டுச்சு? கண்ணு ஆ புதுசு கண்ணு பார்த்த உடனே புதுசு சூப்பராக இருக்குது, கண் பார்த்து ஏமாந்துருச்சு. அது கொஞ்சமாவது புத்தி போச்சா? ஏன் வந்து கொடுக்குறாரு, எது கொடுக்குறாரு, இது என்ன நகை, இது என்ன நகை? அப்போ புத்தி கேட்டுச்சா? கேட்டிருந்தா இது கவரிங்குமா, இதுக்கு தங்கம்மா, அப்போ இது வேண்டாம் சொல்லிட்டு எடுத்துருப்பீங்க. தங்கத்தை எடுத்துட்டு புத்தி வேலை பார்த்துச்சியா, இந்த தங்கத்தை உருக்கி புதுசாக இன்னொரு சூப்பர் டிசைனாக பண்ணியிருப்பீங்க. இப்போ மனசு எங்கே போயிடுச்சு? மனசு இந்த கண்ணு பார்க்குது, காது கேட்குது அன்ன உடனே உடனே அங்கே போய் சின்னச்சு மோகத்தில் விழுந்துருச்சு. இதுதான் அறியாமை. புரியுதாப்ப? ஆனால் நீங்கள் அறியாமை இருந்து விலகணும்னா இந்த கண்ணை நம்பாதே, கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய். அந்த மெய்யுக்கு அந்த அறிவு புத்தி கொண்டு போய் இது இப்படி எது கொடுக்க போகிறாரு, இது ஏன் கொடுக்குறாரு, அப்போ இது என்ன எதனானது அப்படின்னு நாலு வார்த்தை கேட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு பண்ணி ஒன்றா அப்போ சொல்லியிருப்பேன், இது தங்க உரசி இன்னொன்று உரசியாக பார்த்துருப்பீங்க. இப்படி புத்தி போலாக்கும். இந்த கண் மயக்கத்திலிருந்து காது மயக்கத்திலிருந்து விடுபட்டால் மட்டும்தான், அந்த அறியாமை விடுபட்டால் மட்டும்தான் அந்த அறிவுங்கிற வேலை பார்க்கும். இந்த வேலை பார்க்காது. இப்போ பார்த்தோன்னு சொல்லிடுறோம், பார்த்தோம் கோவம் வருதுன்னா நீங்கள் புலன் சார்ந்து இருக்கிறீங்க தவிர நீங்கள் புத்தி சார்ந்தே இல்லை.
இல்லை.
அப்போ நிதானம் வராது. நிதானம் இருக்குமா? இருக்காது. அப்போ சமாதானம் ஆகுமா? ஆகாது. இப்போ நிதானம் விட்டுட்டு சமாதானம் விட்டுட்டு எதை அனுபவிக்க முடியுமா? அதான் பிரச்சனையே எல்லாம் வரும். அப்போ அறியாமையில் இருக்கின்ற போது தான் நம்ம சந் சண்டைகள் சச்சரவுகள் எல்லா குழப்பங்களும் இருக்கும். அப்போ நம்ம புத்தியை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் புத்தியை பயன்படுத்தோம்னா அறியாமை நீங்கி அறிவுடைமைக்கு போயிடுறீங்க. இல்லை அறிவுடைமைக்கு போயிடுறீங்க. அப்போ இது எப் எந்த அளவுக்கு எப்படி அனுபவிச்சா நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் ஒன்றை பயன்படுத்தும் போது இங்கே மனம் அடங்கி ஒடுங்கி நீங்கள் சொல்கிறத மனசு கேட்கும். இப்போ மனசு சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க, புத்தி சொல்கிறத மனசு கேட்கணும். அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனைலாம் வாழ்க்கையை என்ன பண்ண முடியும்? இது அறிவுடைமையில் இருக்கிறீங்க. அறிவுங்கிறது என்னன்னா அறிவுங்கிறது என்னன்னா அது ஆத்மாவோடு இணையிறது. இதோடு இணையிறது, ஆத்மாவோடு இணையிறது. அங்கே மனம் இல்லை, மனம் மனதுக்கு வேலை இல்லை.
போயிட்டு வரணுமா? சரி, நான் போயிட்டு வரேன். சரி சரி. அக்கா போயிட்டு வரட்டுமாங்க?
சாப்பிட்டு போங்க.
இந்த சாப்பாடு இருக்கு, பொங்கல் இருக்கு.
சரி.
போ.
இல்லை இல்லை, நான் இந்த பொங்கல் போட்டு.
அப்போ அந்த அறிவுங்கிறது என்னன்னா, நீங்கள் அறிவு மனதுக்கு அங்கே வேலை கிடையாது. புத்திக்கு வேலையா? புத்திக்கு வேலை கிடையாது. இந்த புத்திங்கிறது அந்த மனதை சார்ந்து இயங்கி அது நல்லது கெட்டு பார்த்து எடுக்கும். இப்போ புரோட்டா பார்த்த உடனே ஆசை வந்துச்சுன்னா மூணு தின்றோம் இல்லையா? பிச்சு போ அது போய் நாக்கு போயிடுச்சு. இந்த புரோட்டான்னா போதும், மக்கள் அப்படியே பேய் அடைஞ்ச மாதிரி தான். நல்லா சண்டை ஆகிப்போச்சு, சண்டை ஆகிப்போச்சு போதும்.
இல்ல, நாளா அப்படி செய்யல.
நல்ல சண்டை, வீட்டு சண்டை போட்டால் பரவாயில்ல, நான் சண்டை ஆகிப்போச்சுன்னா வீடு சண்டை போட்டால் பரவாயில்ல, புரோட்டா வாங்கி சாப்பிட்றணும் இல்லையா? அதனால் பிச்சு போட்டு அந்த கடை சாலை ஊற்றி நல்லா ஊற வச்சு அப்படியே விழுக்கு விழுக்கு விழுங்குற மாதிரி தான் இருந்தாலும் சாப்பாடு இருக்கும். அது ரெண்டா மூணா நாளா தெரியாது. மண்ணாத்து உட்காரும் போது வழி தெரியும், ஐயோ ஆத்தாடிங்கிறது. அது வரைக்கும் அறிவு வேலை பார்க்காது.
கிடைக்காது.
அப்போ அந்த